ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமைநிலை நாணாமே. சென்றே புகும் கதி இல்லைனும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மினே என்கிறார் திருமூலர். மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர். உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனத்தில் இருத்துபவர்களுக்கு யமனை பற்றிய அச்சம் தேவையில்லை. கூசாமல் செல்ல வேண்டிய நல்வழி இதைவிட வேறு இல்லை. உலகத்து மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் இவற்றை நினைத்து ஈடேறுங்கள் என்கின்றார் திருமூலர். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை ஆகும். திருமூலர் 63 நாயன்மார்களில் ஒருவரும் 18 சித்தர்களில் ஒருவரும் ஆவார்.